அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ச குடும்பத்திற்கு சொந்தமானது என கூறப்படும் வீடு தொடர்பான விசாரணைகளுக்கு வாக்குமூலம் பெறுவதற்காக கிரிவேகர விகாரையின் விகாராதிபதி குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைப்பு. நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்தாமை தொடர்பிலான காரணத்தை கூறுமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உயர் நீதிமன்றத்தினால் அறிவிப்பு. நாட்டின் சில பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 6 பேர் உயிரிழப்பு. 30,000க்கும் அதிகமானவர்களை கொலை செய்த குற்றச்சாட்டில் பிலிப்பீன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி கைது.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். பட்டலந்தை ஆணைக்குழுவின் அறிக்கையினை இந்த வாரத்துக்குள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார்.
බටලන්ද වාර්තාවට අදාළව ඊයේ කැබිනට් මණ්ඩලයේදී මේ ගැන ජනාධිපතිවරයා විශේෂ අවධානයක් යොමු කළා.
பட்டலாந்த அறிக்கை தொடர்பில் நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி கூடிய கவனம் செலுத்தினார். இது தொடர்பில் அமைச்சரவையில் நீண்ட நேரம் ஆராயப்பட்டது.
කැබිනට් මණ්ඩලයේ බොහොම වෙලාවක් මේක අපි සාකච්ඡා කළා.
இதன்போது பட்டலாந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை இந்த வாரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டது.
ඒ අනුව කැබිනට් මණ්ඩලයේ තීන්දුවට ආවා මේ සතිය තුලදී මේ බටලන්ද කොමිසම් වාර්තාව පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරනවා.
பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் மேற்கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும். இந்த வாரத்தில் நாம் அந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம்.
පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරාට පස්සේ එහාට මේ සතිය තුලදී එම වාර්තාව පාර්ලිමේන්තුවට අපි ඉදිරිපත් කරනවා.
கதிர்காமம் கிரிபஹர விகாரையின் விகாராதிபதி கொபவகே தம்மிந்த தேரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்தார். கதிர்காமம் பகுதியில் உள்ள ராஜபக்ஷ குடும்பத்துக்கு சொந்தமானதாக கூறப்படும் வீடு தொடர்பில் நடைபெற்று வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் சென்றிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அழைப்பின் பேரில் கிரிவஹர விகாரையின் விகாராதிபதி கொபவக தமிந்த தேரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்தார். ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனருக்கு உயர்நீதிமன்றத்தினால் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் வாக்களிப்பு தொடர்பான ஏற்பாடுகள் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவிக்கின்றார்.
නාම යෝජනා භාර ගැනීම සහ
வேட்புமனுக்களை பொறுப்பேற்றல் எதிர்வரும் தேர்தல் நடவடிக்கை தொடர்பிலான ஏற்பாடுகள் நிறைவடைந்துள்ளன. நாம் இந்த வாரத்தில் போலீஸ் மா அதிபர், அரசு அச்சகர், தபால் மா அதிபருடன் தேர்தல் தயார்படுத்தல்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம். அதேபோன்று அனைத்து தெரிவத்தாட்சி அதிகாரிகள், மாவட்டங்களில் உள்ள உதவி ஆணையாளர்கள், பிரதி ஆணையாளர்களை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைத்து வேட்புமனு தொடர்பிலும் எதிர்வருகின்ற தேர்தல் செயற்பாடுகள் தொடர்பிலும் விரிவாக கலந்துரையாடினோம்.
පැවැත්වීම සඳහා අවශ්‍ය වෙන වැඩපිළිවෙළවල් යෙදීම සම්බන්ධයෙන්.
அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகள் எவ்வாறு நியமிக்கப்படுகின்றனர்?
මේ පළාත් පාලන ආයතන ඡන්ද විමසීම සඳහා
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனுக்களை சமர்ப்பிக்கும் செயற்பாட்டுடன் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிக்க வேண்டி ஏற்படும். அனைத்து கட்சிகளின் வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்கும் காலம் நிறைவடையும் 72 மணித்தியாலங்களுக்கு முன்னர் தமது கட்சிகளுக்கான அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிக்க முடியும். அதேபோன்று சுயாதீன கட்சிகள் தமது அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிப்பதற்கு கட்டுப்பணம் செலுத்தும் கால எல்லை வரை நியமிக்க முடியும்.
ඒ ඒ දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායම් සඳහා ආපසු ගෙවා තිබෙනවා.
இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நாளை நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடையவுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தை மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் நீடிக்கப்பட மாட்டாது எனவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தை பார்வையிட்டு தபால் வாக்கு விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 25% பெண் பிரதிநிதித்துவம் முக்கியமானது என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா தெரிவிக்கின்றார்.
මනා ආණ්ඩුකරණයකට නම් සහභාගීත්ව ප්‍රජාතන්ත්‍රවාදයත්
நல்லாட்சியொன்றை முன்னெடுப்பதற்கு அனைவரும் இணையக்கூடிய ஜனநாயகம் காணப்பட வேண்டும். எமது நாட்டில் அனைவரும் இணையக்கூடிய ஜனநாயகம் இல்லை. எமது நாட்டில் 51% பெண்கள் உள்ள நிலையில் அவர்களுடைய வகிப்பாகம் குறைவாக காணப்படுமாயின் எவ்வாறு நல்லாட்சிக்கான பாதையை உருவாக்க முடியும்? உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 25% பெண்களின் பிரதிநிதித்துவம் அவசியம் என குறிப்பிடப்பட்டது. அது சிறந்த விடயமாக காணப்பட்டது. இருப்பினும் சபைகளில் அவர்கள் உரையாற்றும் போது அல்லது விடயங்களை முன்வைக்கும் போது ஆண்களால் அதனை தீர்மானமாக ஏற்றுக்கொள்ள முடியாத முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றன. அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தினை வழங்க வேண்டும். இதனை நாம் வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களுக்கான வாய்ப்புகள் இல்லாமற் போகும்.
නීති මගින් හරි, මොකද සමාජ මගින් මේ තියෙන ව්‍යුහය තුල නැත්තම් ඒ අවස්ථාව වෙන්නේ නැහැ.
தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று கூடுகின்றது.
வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்காக நேற்று முன்தினம் திகதி அறிவிக்கப்பட்டுள்ள 3 பிரதேச சபைகளுக்கான தேர்தல் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெறும் தினத்தில் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று தெரிவித்தது. இது தொடர்பிலும் தேர்தல்கள் செயற்பாடுகள் தொடர்பிலும் இன்றைய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கூட்டத்தில் விரிவாக ஆராயப்படவுள்ளது. தபால் வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பிலும் இன்று கூடவுள்ள ஆணைக்குழு கூட்டத்தில் கவனம் செலுத்தப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மன்னார், பூநகரி மற்றும் தெய்யத்தக்கண்டி பிரதேச சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் 24ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரையில் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. கடந்த தேர்தல் காலத்தில் அந்த பிரதேச சபைகளுக்கான வேட்புமனு கோரல் தொடர்பிலான நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைந்ததை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கல்முனை மாநகர சபை மற்றும் எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்த ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேர்தலை எதிர்கொள்ள கட்சிகள் தயாராகி வருகின்றன. இதனால் தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் ஆளும் எதிர்க்கட்சியினர் தெரிவித்த கருத்துக்கள் அடுத்து.
පළාත් පාලන ජයග්‍රහණය කිරීම මේ අවස්ථාවට පුළුවන්, බය වෙන්න දෙයක් නෑ.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இம்முறை வெற்றி பெற முடியும். அச்சப்பட தேவையில்லை.
ජනතාව ලොකු විශ්වාසයක් ඇතුවයි මේ ජනවරම ලබා දුන්නේ.
மக்கள் மிகுந்த நம்பிக்கை வைத்தே இந்த அரசாங்கத்திற்கு ஆணையை பெற்றுக் கொடுத்தனர்.
මේ හැම කෙනෙක්ම ඒ ජනවරම ලබා දුන්නේ ජනතා විමුක්ති පෙරමුණේ ලොකු විශ්වාසයක් ඇතුව.
அந்த மக்கள் ஆணை மக்கள் விடுதலை முன்னணியில் ஏற்பட்ட நம்பிக்கையினால் வழங்கப்பட்டது. அது இப்போது இல்லாமல் போயுள்ளது.
ඒ විශ්වාසය කඩ වෙලා ඊයේ දින 78ක් වෙනවා මේගොල්ලන්ගේ ආණ්ඩුව.
நேற்றுடன் இந்த அரசாங்கத்திற்கு 77 நாட்கள் ஆகின்றன.
අද වනතුරුත් එක දෙයක්වත් කරගන්න බෑ.
இன்று வரை எதனையும் செய்யவில்லை.
ඒගොල්ලන්ට මෙගා පාර මේ මැතිවරණය ජනතාව රැවටිච්ච ජනතාව අද බලාගෙන ඉන්නවා.
ஏமாற்றமடைந்த மக்கள் இந்த தேர்தலில் சிவப்பு எச்சரிக்கையை காண்பிப்பதற்கு தயாராக உள்ளனர்.
මේ ආණ්ඩුව රතු එළියක් පෙන්නනවා.
இம்முறை இந்த சிறிய தேர்தல் ஊடாக சிவப்பு எச்சரிக்கையை காட்டுவார்கள்.
මේ පුංචි ඡන්දයෙන් අනිවාර්යයෙන්ම රතු එළියක් පෙන්නනවා.
පළාත් පාලන මැතිවරණදී අනිවාර්යයෙන්ම අපේ ඡන්දය වැඩි වෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எமக்கான வாக்குகள் அதிகரிக்கும் அல்லவா?
කොහෙන් ගියත් ජයග්‍රහණය කරන්න යනවා.
எங்கு சென்று பார்த்தாலும் நாங்கள் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றதல்லவா?
ඒ කියන්නේ ඡන්ද වැඩි වෙනවා. හරි, ආණ්ඩුවට තියෙන්නේ තමන්ගේ ඡන්ද රැක ගන්න. ලේසි වෙන්නේ නෑ. මේ කරලා තියෙන බොරුවල් දිහා බලපුවාම, බොරු පොරොන්දු දිහා බලපුවාම ජනතාව නිසි තීන්දුවක් ගන්න.
அரசாங்கத்துக்கு தமது வாக்குகளை பாதுகாப்பதற்கான தேவையுள்ளது.
ජනතාව කැමති වෙන්නේ නෑ මේ තරම් ජනතාව රවට්ටන.
அவர்கள் வழங்கிய பொய்களை பார்க்கும்போது மக்கள் சரியான தீர்மானத்தை எடுப்பார்கள்.
ප්‍රාදේශීය සභා ගණනාවකගේ පාලන බලයේ තීරකයෝ වෙන්නේ අපි.
இவ்வாறு தம்மை ஏமாற்றியவர்களை மக்கள் விரும்ப மாட்டார்கள்.
සහ පාලන බලය එන්නේ බහුතරයකගේ අපිට විශ්වාසයක් තියෙනවා. අපි කෙරෙහි ජනතාවේ තීරකයෝ වෙන්නේ අපි.
மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையில் உள்ளூராட்சி அதிகாரம் எம்மிடம் வரும்.
සහ පාලන බලය එන්නේ බහුතරයකගේ අපිට විශ්වාසයක් තියෙනවා.
இதனை நாம் நம்புகின்றோம்.
අපි කෙරෙහි ජනතාව විශ්වාසය තියෙනවා කියලා.
අනිකුත් දේශපාලන ව්‍යාපාර වලට ප්‍රබල අභියෝගයක් වෙලා තියෙනවා මාලිමාව.
ஏனைய அரசியல் கட்சிகளுக்கு திசை காட்டி பாரிய சவாலாக உள்ளது.
මොකද සමහර විටක අපේක්ෂකයෙක් හොයාගන්න බැරි තරමටම මේ පක්ෂ අසරණ වෙච්ච බවක් තමයි අපිට දැනෙන්නේ.
அந்த கட்சியில் போட்டியிடுவதற்காக நிறுத்துவதற்கு வேட்பாளர்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றது என்றே கூற வேண்டும். நானும் நீங்களும் இணைந்து ஏற்படுத்திய இந்த மாற்றத்தால் செல்வந்த வாழ்க்கை வாழ்ந்த அரசியல்வாதிகளுக்கு சவாலாக இந்த தேர்தல் மாறியுள்ளது.
ඔබ අපි එකතු වෙලා ඒ ගත්ත ජයග්‍රහණය ධනපති පාලකයන්ට දැවැන්ත අභියෝගයක් බවට පරිවර්තනය වෙලා තිබෙනවා.
இந்த சமூகத்தில் உள்ள பல விடயங்களை அடுத்த வருடத்திற்குள் மாற்றி நாம் எடுத்த தீர்மானங்களை முன்னெடுத்து எதிர்கால சந்தையினர் சுவாசி சிறந்த நாட்டை உருவாக்குவோம்.
මේ සමාජයේ තියෙන විවිධ වූ දේවල් අපි ලබන වසර වෙනකොට විශාල වෙනස්කමකට භාජනය කරමින් මේ ගත්ත පියවර ඉදිරිය සඳහා අපේ අනාගත පුළුවන් රටක් ගොඩනගමු.
அதற்காக உடன் இணையுங்கள்.
ඒ සඳහා අපිත් එක්ක අත්වැල් බැඳගමු.
தம்ரோ ஏர் கண்டிஷனிங் சொல்யூஷன்ஸிடமிருந்து பானசோனிக் இனோவெக்ஸ் ஏசி கடனட்டை உடையவர்களுக்காக மாதாந்த கொடுப்பனவு 3200 ரூபாயிலிருந்து சகல தம்ரோ காட்சியர்களிலிருந்து.
வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் 11ஆம் நாள் இன்றாகும். விஞ்ஞானம், டிஜிட்டல் அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான விவாதம் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது.
NPP රජය බලයට එන්නේ
NPP அரசாங்கம் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அதிகாரத்திற்கு வந்தது. இந்த மக்களை ஏழ்மையிலிருந்து தூக்கி வளமான வாழ்க்கையை வழங்குவதற்காகவே வந்தனர். அவர்களை செல்வந்தர்களாக மாற்றுவதற்கான திட்டங்கள் வரவு செலவு திட்டம் அறிக்கையில் எங்குள்ளது? நிதியினை ஈட்டும் முறைமை விஞ்ஞானம் தொழில்நுட்பம் அமைச்சில் எங்குள்ளது? விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான புதிய போகங்களையும் விதைகளை எவ்வாறு நாம் அடையாளம் காண முடியும்? இந்த வழிகாட்டிகள் இந்த வரவு செலவு திட்ட முன்மொழிவில் சுட்டிக்காட்டப்படாவிட்டால் என்ன நிகழும்? விசேடமாக விஞ்ஞானம் தொழில்நுட்பம் அமைச்சில் புதிய உற்பத்திக்காக நிர்மாணிப்புக்காக பாரிய நிதி ஒதுக்கப்படும் என நான் எதிர்பார்த்தேன். நாம் நீண்டதொரு பயணத்தை செல்ல முடியும் என்ற நம்பிக்கையை வழங்குவார்கள் என எண்ணினேன். ஆனால் அவ்வாறு நடைபெறவில்லை. பூகோள ரீதியிலான சவால்களை நாம் நாடாக எதிர்கொள்ள வேண்டும்.
කටයුතු කරන්නට.
ලංකාවේ ආර්ථිකය ඩොලර් බිලියන
இலங்கையின் பொருளாதாரத்தை 100 பில்லியன் டாலருடன் இறுக்கிக் கொள்ளப் போகின்றோமா அல்லது 250 பில்லியன் டாலருடன் எதிர்வரும் 10 வருடங்களுக்கு முன்னோக்கி செல்வதா என்ற விடயமே இங்குள்ளது. புதிய பொருளாதார நடவடிக்கையுடன் முன்னோக்கி செல்வதற்கான டிஜிட்டல் மயமாக்கல், டிஜிட்டல் பொருளாதாரம் என்பது எமது பிரதான விடயமாக உள்ளது. சில தொழில் முனைவோர் நினைத்துக் கொண்டிருக்கின்றனர், தொழில் முயற்சியாண்மை என்பது வெறுமனே லாபத்தை ஈட்டும் செயற்பாடு மாத்திரம் என நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். அவ்வாறு லாபம் பார்க்கின்ற வியாபாரம் போன்று அரசியல் செய்ய முடியும் எனவும் சிலர் நினைக்கின்றனர். அரசியலும் ஒரு வகை தொழில் முயற்சியாண்மையே. தொழில் முயற்சியாண்மை செய்கின்ற அரசியல்வாதிகளுக்கு எவ்வாறு தேசிய மக்கள் சக்தி வளர்ச்சியடைந்தது என்று பார்த்து கற்றுக்கொள்ளுமாறே கூற வேண்டியுள்ளது. மார்க்கெட்டில் உள்ள இடைவெளி என்ன? அந்த இடைவெளியை கண்டுபிடித்து எவ்வாறு குழுவாக போட்டியாளர்களை தோற்கடித்து நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றினோம்? அதுவே தொழில் முயற்சி. அதனால் நாட்டின் தொழில் முயற்சியாண்மை தொடர்பில் பேசுவதற்கு முன்னர் பிரதேச சபையையேனும் வெல்வதற்கு முயற்சிக்க வேண்டும்.
අපි මේ ලබා ගන්න උත්සාහ.
ஏப்ரல் மாதம் 29ஆம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உயர்நீதிமன்றத்தினால் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது.
ராயல் பார்க் கொலை சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் ஷாமந்த் ஜெயமஹாவுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பை ரத்து செய்து 1 மில்லியன் ரூபாவை நட்டஈடாக செலுத்துமாறு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை நடைமுறைப்படுத்த தவறியமைக்கான காரணங்களை முன்வைக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த வருடம் ஜூன் 6ஆம் தேதி மகளிர் மற்றும் ஊடகங்கள் ஒன்றியம் தாக்கல் செய்த மனு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ராயல் பார்க் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட முறைமையானது அரசியலமைப்புக்கு முரணானது என குறிப்பிட்டு பொது மன்னிப்பை வலுவிழக்க செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது.
கொலையுடன் தொடர்புடைய குற்றவாளிக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கியதனூடாக அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக வழக்கின் தீர்ப்பை வழங்கிய நீதியரசர்கள் குழாம் அறிவித்தது. அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஒரு மாத காலத்துக்குள் 1 மில்லியன் ரூபாய் நட்டையீடு செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சீவ் ஜெயவர்தன மைத்திரிபால சிறிசேனவினால் இதுவரையில் குறித்த நட்டையீட்டு தொகை செலுத்தப்படவில்லை என தெரிவித்தார். மைத்திரிபால சிறிசேனவை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறும் நிதியை செலுத்த தவறியமைக்கான காரணத்தை மன்றில் விளக்குமாறும் குறிப்பிட்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் அழைப்பாணை விடுத்தது.
முன்மொழியப்பட்டுள்ள புதிய மீன்பிடி சட்டம் தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்துவதற்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்று நேற்று நடைபெற்றது.
நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள், துறைசார் நிபுணர்கள், புதிய மீன்பிடி சட்டத்தில் ஈடுபட்டுள்ள பல்வேறு தரப்பினரும் இதில் பங்கேற்றனர்.
දෙකක් තියෙනවා. එකක් තමයි පරිසර පද්ධතිය, අනිත් එක මානව පද්ධතිය.
இரண்டு கட்டமைப்புகள் உள்ளன.
රජය තමයි මේ පද්ධතිය පාලනය කළ යුත්තේ.
ஒன்று சுற்றுச்சூழல் கட்டமைப்பு, மற்றொன்று மனித கட்டமைப்பு.
කවුදම ගිහිල්ලා මාළු අල්ලන්නේ? මොනවද ගිහිල්ලා අල්ලන්නේ? කොහෙද ගිහිල්ලා අල්ලන්නේ?
அரசாங்கமே இந்த கட்டமைப்பை கட்டுப்படுத்த வேண்டும்.
මොන තාක්ෂණයද පාවිච්චි කරන්නේ?
யார் மீன்பிடிக்க செல்லுகிறார்கள், எவற்றை பிடிக்கின்றனர், எங்கு சென்று பிடிக்கின்றனர், என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றனர், அதேபோன்று எவற்றை செய்ய முடியும், எவற்றை செய்ய முடியாது, செய்ய முடியாதவற்றை செய்ய போனால் தண்டனை என்ன, இவற்றை நாம் கண்டிப்பாக கட்டுப்படுத்தாவிட்டால் இன்று எமது வளங்களை நிலையான முறையில் நிர்வகிக்க முடியாது.
ඒ වගේම මොකද්ද කරන්න පුළුවන් මොනවද කරන්න බැරි? බැරි දේ කරන්න ගියොත් එහෙම ඕනා දෙන දඬුවම්. ඉතින් මේවා දැඩි ලෙස පාලනය නොකරොත් අපිට වෙන්නේ අර ස්ථිරසාරව අපේ සම්පත් කළමනාකරගන්න කරන්න බැරි වෙනවා. මෙන්න මෙතනදි තමයි අපි මේ ලිපි ගොනුවක් සකස් කරන්නේ මේ පනත කියලා, ධීවර පනත කියලා.
இந்த அடிப்படையிலேயே நாம் சட்டமூலத்தை தயாரித்து வருகின்றோம்.
මෙතන තියෙන්නේ බොහොම කෙටියෙන් කියනවා what you can do and what you cannot do.
නව ධීවර හා ජල සම්පත් පනත කොටස් 12කින් සමන්විතයි.
புதிய நீரியல் மற்றும் கடல் வளங்கள் சட்டமூலம் 12 பகுதிகளை கொண்டுள்ளது.
මේ බලපත්‍ර ලබා දීමේ ක්‍රමය කිසියම් ක්‍රමවේදයකට මේකි ඉතාමත් පැහැදිලිව දක්වලා තියෙනවා.
உரிமைகளை வழங்கும் முறை தொடர்பில் இந்த ஆவணத்தில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
ධීවර පනතේ ධීවරයා යන්න අර්ථ නිරූපණය නෑ.
மீன்வளச் சட்டத்தில் மீனவர் என்ற சொல்லை வரையறுக்கவில்லை.
අපිට තිබිච්ච චෝදනාව. අපි ධීවරයා යන්න කවරේද යන්න අර්ථ නිරූපණය පැහැදිලිව දක්වලා තියෙනවා.
மீனவர்களுக்கு உள்ள பாதிப்பினை தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம்.
මේ ධීවර ක්ෂේත්‍රයට වක්‍රව බලපාන අයට අපි අර්ථ නිරූපණයක් ඇතුල් කරලා තියෙනවා.
இந்த மீன்பிடி துறையால் மறைமுகமாக பாதிக்கப்படுபவர்களுக்கான வரையறையை நாங்கள் இணைத்துக் கொண்டுள்ளோம்.
මෙතනින් ධීවර යාත්‍රාවේ නීත්‍යානුකූල බව වැඩිදුරටත් ධීවර
மீன்பிடி கப்பலின் சட்ட ரீதியான தன்மை மேலும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. படகுகளை 6 வகைகளாக வகைப்படுத்தி மீன்பிடி சமூகத்துக்காக தனித்துவமான விடயத்தை முன்னெடுத்துள்ளோம். மேலும் தவறு செய்பவர்களுக்கான அபராதம் இலங்கை கடல் பகுதியில் கிடைக்கும் வருமானத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகின்றது.
තමන් වරදක් කරොත් දඩය තීරණය කරන්නේ.
අපේ පැත්තෙන් අපි.
எங்கள் பக்கத்திலும் நாங்கள் இதை அரசியல் ரீதியாக பார்க்கின்றோம். இந்த சட்டமூலம் தமது தேசிய பொருளாதார செயல்முறைமைக்கு முழுமையாக பயன்படுத்தக்கூடிய வகையில் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதே அடிப்படையாகும். இந்த சட்டத்தினூடாக விதிகள், ஒழுங்குமுறைகளை உருவாக்குவதன் மூலம் மீனவ சமூகத்தை எவ்வாறு நிர்வகிப்பது என்பதை அறிந்து கொள்ள முடியும். சட்டவிரோத முறைகளை பயன்படுத்துகின்றனர். அதனாலேயே இந்த சட்டம் மூலம் மிகவும் முக்கியமானது. எங்கள் மீன்பிடி தொழிலை ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவையுள்ளது.
இம்முறை கல்வி பொது சராதர சாதனதர பரீட்சையுடன் தொடர்புடைய மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், விரிவுரைகளை நடாத்துவதற்கு இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை நிறைவடையும் வரை அதனுடன் தொடர்புடைய கையேடுகளை பகிர்ந்தளிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவினை மீறும் நபர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்டு 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கடந்த 24 மணித்தியாலங்களில் நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர்.
நாவுல பக்கமுன வீதியின் மொரகந்த பகுதியில் இன்று அதிகாலை லொரியொன்று அதற்கு முன்னால் பயணித்த லொரியொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். ஹொன்கஹவேல பகுதியில் மரண சடங்கு ஒன்றில் கலந்து கொண்டு திரும்பிய சிலரே விபத்தினை எதிர்நோக்கியுள்ளனர். விபத்தை ஏற்படுத்திய லொரி சாரதி தப்பியோடியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே நாவுல எலஹெர வீதியில் அலிகந்த பகுதியில் கார் ஒன்று ஜோத கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நாவல பகுதியிலிருந்து எலஹெர நோக்கி நேற்றிரவு பயணித்த கார் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். கட்டுகஸ்தோட்டை நாவலப்பிட்டி பகுதிகளைச் சேர்ந்த இருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே பக்கமுன தம்புள்ள வீதியின் அங்கனுகொல பெலச பகுதியில் ஜீப் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு மரமொன்றில் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். ஜீப் வாகனத்தின் சாரதியும் முன்னுருக்கையில் இருந்த ஒருவருமே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோ கைது செய்யப்பட்டுள்ளார்.
2016ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை பிலிப்பைன்ஸின் ஜனாதிபதியாக ரொட்ரிகோ டுதேர்தே செயற்பட்டிருந்தார். இவரது ஆட்சி காலத்தில் போதைப் பொருளை ஒழிப்பதற்காக நடத்தப்பட்ட போராட்டத்தின் போது அரசாங்கத்தினால் 30,000 பேர் கொல்லப்பட்டனர். இது மனிதாபிமானத்துக்கு எதிரான செயல் என சர்வதேச நாடுகள் கண்டனம் வெளியிட்டிருந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் ஐநாவின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணை நடத்தியது. இதன்போது 79 வயதான முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோ துதேர்தேவுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணையின் கீழ் ஹாங்காங்கில் இருந்து மணிலா சர்வதேச விமான நிலையத்துக்கு வருகை தந்த பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணையின் கீழ் கைது செய்யப்பட்ட முதலாவது பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.